ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். 100% டேஸ்ட், 100% ஆரோக்கியம்.
விவசாய நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். லக்னோ 49 அப்படின்ற ஒரு கொய்யா ரக மதுரையிலிருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தாண்டி வந்து முடுவார்பட்டி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. ஸோ இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏக்கர்ல வந்து இந்த கொய்யா ரகம் வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. இது மலைப்பகுதி. ஸோ இங்கே எப்படி சாகுபடி பண்ணியிருக்காங்க, இங்கே என்ன மாதிரியான விளைச்சல் கிடைக்குது, விற்பனைக்கு என்ன பண்றாங்க அப்படின்ற கூடுதல் விவரங்களை நம்ம விவசாயிட்ட நேரடியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பேர் சொல்லுங்க, இந்த பகுதியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பேர் வந்து Rajesh kannan, முடுவார்பட்டி வில்லேஜ். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மா தான் அதிகமாக விவசாயம் இருந்தது. இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொய்யா வந்து விளைச்சல் வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நாவல் பழமும் வந்து விளைச்சல் அதிகமாக இருக்கும் இங்கே கிடைக்கிறது.
எத்தனை ஏக்கர் வந்து இங்கே நீங்க வந்து சாகுபடி பண்றீங்க, எவ்வளவு வச்சிருக்கீங்க விவசாயம்?
இப்போ வந்து இங்கே 7 ஏக்கர் வந்து நம்ம விவசாயம் பண்ணிக்கிருக்கோம். இந்த 7 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா வந்து கொய்யா வந்து லக்னோ 49 ரகம் இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாமரம் வச்சுருக்கோம். அது போக வந்து நம்ம சப்போட்டா பழம் வச்சுருக்கோம். அது போக நாவல் வச்சுருக்கோம்.
கொய்யா வந்து எத்தனை ஏக்கர்ல பயிர் பண்ணிருக்கீங்க, எத்தனை ஆண்டுகள் இதுல வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய சூழல்ல இருக்கு?
இதில் 2 ஆண்டுகளே நம்மளுக்கு பலன் கிடைச்சிரும். ஆனால் 2 ஆண்டுகளில் வந்து அந்த அளவுக்கு வந்து அதிக அளவுக்கு பலன் கிடைக்காது. நம்ம கொய்யா வந்து வச்சதுலேருந்து கண்டு வச்சதுலேருந்து ஒரு 2 வருஷத்துல வந்து அதில் காப்பு கிடைக்கும் நம்ம.
இந்த கொய்யா சாகுபடியில எத்தனை ஆண்டுகள் அனுபவம் உங்களுக்கு இது வரைக்கும்?
இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக வந்து நம்ம வந்து இருக்கோம். இது அப்பா காலத்துலேருந்து நம்ம பண்ணிக்கிருக்காங்க. அப்போ அவங்க கூட இருந்தே நம்ம பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு அதோட அனுபவம் நம்மளுக்கு தெரியும்.
லக்னோ 49 நீங்க தேர்ந்தெடுத்ததற்கு என்ன காரணம்?
இது லக்னோ 49 ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்தே வந்து இந்த அதை வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து இங்கே நம்ம தோட்டத்தில் வந்து வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 100 கண்டில் வந்து குறைஞ்சது வந்து ஒரு 90 கண்டு வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்தா தான் நம்ம வந்து வச்சு நம்ம பராமரிச்சு இருக்கோம்.
ம்
அதே போல் வந்து நம்ம வெளியே வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம வாங்கினது கிடையாது.
ம்
எல்லாமே வேளாண்மை துறை மூலியமாக தான் நம்ம வந்து தோட்டக்கலையில் வந்து நம்ம வந்து ஒத்தக்கடையில் இருக்க அது பூவந்தின்னு சொல்லுவாங்க, அங்கே போய் தான் வந்து நம்ம வந்து வாங்கி கவர்மெண்ட்டில் கொடுக்குற கண்டு தான் வச்சிருக்கோம் நம்ம.
ம் ம்
இதில் வந்து ஹைப்ரிடு அந்த மாதிரி எதுவுமே நம்ம வந்து நம்ம பயன்படுத்தினது கிடையாது.
ம் ம் இது ஒரு வகையான நாட்டு ரகம் தானே இது?
நாட்டு ரகம் தான் இது.
ம்.
வந்து லக்னோ 49 வந்து எல்லா மண்ணுக்கு ஏற்ற மாதிரி வந்து இது வந்து வளரக்கூடிய ரகம்ன்றனால இதை வந்து கவர்மெண்டே தேர்வு பண்ணி வந்து நம்மளுக்கு வந்து இந்த கண்டை கொடுக்குறாங்க.
இதுல இன்னொரு சந்தேகம் இருக்கு, இது எந்த மாசத்துல பயிர் செஞ்சா நல்லது? அதாவது வந்து நடவு செய்யறது வந்து கொய்யா கன்று வந்து இந்த மாதம் தான் நடவு செய்யணும் அப்படின்னு வரைமுறை இருக்கா?
இல்லை, அப்படி வரமுறை வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்த அளவுக்கு கிடையாது. ஆனால் வந்து இதில் பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதமும் தை மாதம் மட்டும்தான் இதில் வந்து பலன் கிடைக்கும்.
ம்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் வந்து கிடைக்கிற மாதிரி வந்து கொண்டு வந்துருக்காங்க.
இப்ப நீங்க இந்த எத்தனை ஏக்கர்ல வந்து இந்த கொய்யா மட்டும் நடவு பண்ணிருக்கீங்க?
கொய்யா மட்டும் ஒரு 6 ஏக்கரில் இருக்கு.
6 ஏக்கர்ல வந்து கிட்டத்தட்ட முழுமையா வந்து ஒரு 7 ஏக்கர்ல 6 ஏக்கர் வந்து கொய்யா நடவு நீங்க பண்ணிருக்கீங்க.
6 ஏக்கர் கொய்யா
எவ்வளவு கன்றுகள் வந்து வச்சிருக்கீங்க இந்த 6 ஏக்கருக்கு?
ஒரு
என்ன விதிமுறைப்படி அகலம், இடைவெளி இதெல்லாம் என்ன விதிமுறைப்படி வச்சிருக்கீங்க?
ஒரு 5 அடி ஒரு 6 அடி இருந்தால் நம்மளுக்கு போதுமானது.
ம்
எப்படின்னா ஒவ்வொரு கண்டோட ஒன்று வந்து உரசாமல் இருந்தால் வந்து நம்மளுக்கு போதுமானது. இந்த கொய்யா மரம் வந்து அதிக அளவு பெரிய மரமாகவும் ஆகாது.
ம்.
அதனால வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஒரு 100 120 கூட வைக்கலாம் நம்ம.
இது கன்று வைக்கிறதுக்கு ஆழம் என்ன தோண்டணுமா? அடி உரம், உழுவு முறை இந்த மாதிரிலாம் அதுக்கு என்ன?
இல்லை, நம்மளுக்கு வந்து ஒரு 4 அடி 3 அடி தோண்டினாவே நம்மளுக்கு போதுமானது. ஏன்னா வந்து கண்டு வந்து சின்னதாக தான் இருக்கும். அதனால வந்து நம்மளுக்கு அதிக அளவாக நம்மளுக்கு ஆள் எடுக்க தேவையில்லை. நம்ம போடும்போது வந்து ஆட்டோட எரு வந்து நம்மளுக்கு போட்டாவே போதுமானது.
உழவு எதுவும் பண்ண வேண்டிய சூழல் இருக்கா? முன் உழவு
அதை வந்து நம்ம வந்து முன்னுழவு வந்து பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு கொஞ்சம் சேஃபா இருக்கும்.
களை எடுத்தலை பத்தி சொல்லுங்க. இதுல எதுவும் களை எடுக்கக்கூடிய சூழல் இருக்கா? எத்தனை வருஷம் கன்று வளரும் போது களை வரக்கூடிய சூழல் இருக்கா?
களை வந்து கண்டிப்பா வந்து போதுமானது. ஆனா என்ன அதுல ஒரு சிக்கல்னா, இப்ப முன்ன மாதிரி வந்து நம்மளுக்கு தோட்டத்து வேலைக்கு வந்து ஆள் கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து இப்ப வந்து ஆள் கிடைச்சாலும் வந்து என்னன்னா ஒரு நாள் முன்னாடி வந்து பார்க்க வேண்டிய வேலையை இன்னைக்கு 2 நாள் பார்க்குறாங்க. ஆனா விவசாயத்துக்கு பொறுத்தளவுக்கு வந்து கூலிக்கு வந்து நம்ம ஆள் கிடைக்கிறது வந்து ரொம்ப சிரமமா இருக்கிறதுனால எல்லாமே நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கு.
களை வந்து எத்தனை முறை ஒரு முறை வர வேண்டிய சூழல் இருக்கும் கன்றா இருக்கும்போது?
கன்றா இருக்கும்போது வந்து நம்மளுக்கு சுத்திக்கு வந்து அங்கனக்குள்ள வந்தா இருக்கும். ஒரு வெட்டு மட்டும் வெட்டி விட்டா நம்மளுக்கு போதுமானதா இருக்கும். ஒரு 6 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு ஒரு டைம் வெட்டுவோம். இப்போ வந்து நாங்க வந்து என்ன பண்ணுவோம்னா, அது தண்ணி பாய்ச்சி இருக்கும் போதே அங்கனக்குள்ள இருக்க வந்து களையை ஃபுல்லாக வந்து அந்த தண்ணி ஈரம் இருக்கும்போதே நாங்கள் வந்து அப்படியே வேற அப்படியே பிடுங்கிடுவோம் நம்ம. அந்த மாதிரி எடுக்கும்போது வந்து நம்ம களை அடிக்கிறது வந்து குறைவா இருக்கும்.
கன்று வந்து என்ன விலைக்கு வந்து இன்றைய நிலவரத்துக்கு கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல இருந்து?
கவர்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு ஃப்ரீயா தான் கொடுக்குறாங்க.
இலவசம் தான் இது.
இலவசம். இதுக்கு வந்து என்னன்னா நம்மள இடத்தோட வந்து பட்டா அடங்கல் வந்து எல்லாம் போய் கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து கன்று வந்து ஃப்ரீயா தான் கொடுக்குறாங்க. அது வந்து நிறைய விவசாயி வந்து என்னன்னா போய் வந்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்குறது வந்து தரம் குறைவா தான் இருக்குன்ற மாதிரி அவங்க வந்து ஒரு குறுகிய மனப்பான்மையில இருக்காங்க. ஆனா எங்கிட்ட இருக்கிற கன்று ஃபுல்லா எல்லாமே கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்த கன்று தான். அதுல வந்து இருக்க சப்போர்ட்டாவும் கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்த கன்று தான் வச்சிருக்கோம். மாங்கன்று வந்து இப்போ வச்சிருக்கிறது வந்து என்னன்னா கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்த கன்று தான் நம்ம வச்சிருக்கோம். இதுக்கு வந்து என்னன்னா விவசாயி வந்து பட்டா சிட்டா வந்து அடங்கல் வாங்கி வந்து தோட்டக்கலை அதிகாரியை வந்து நம்ம வந்து போய் வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா அவங்களே நம்மளுக்கு ஆலோசனை வழங்கிறாங்க. கன்று எல்லாமே அவங்க வந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்றாங்க.
இது கன்று எத்தனை கன்றுகள் வந்து வச்சிருக்கீங்க மொத்தம் 6 ஏக்கர்ல?
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 400 கன்றுக்கு மேல இருக்கும்.
400 கன்றுக்கு மேல வச்சிருக்கீங்க. இந்த கன்று வளர்ப்புல ஏதாவது பிரச்சனை இருக்கு? அதாவது வந்து கன்று நடவு செய்ததுக்கு அப்புறம் அது எந்திரிச்சு வர்றதுல ஏதாவது பூச்சி தாக்குதல் ஏதாவது சூழல் இருக்கா? அதுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் நீங்க அனுபவத்துல வந்து நீங்க கையாண்டுருக்கீங்க?
அதுல வந்து என்னன்னா நம்ம வந்து கண்டு வைக்கிறது வந்து என்னன்னா பூச்சி அந்த மாதிரி வந்து தாக்குறதெல்லாம் குறைவு தான். ஆனா அந்த ஆடு மாடு வந்து அந்த கண்டை சாப்பிடாம வந்து நம்ம வச்சுக்கிட்டாவே நம்மளுக்கு வந்து சீக்கிரம் கண்டு எந்திரிச்சு. இந்த ஆடு மாடு சாப்பிடும் போது வந்து அதை வந்து இது பண்ணா கண்டு எந்திரிக்கிறதுக்கு வந்து சிரமமா இருக்கும்.
கவாத்து முறை ரொம்ப முக்கியம் இந்த கொய்யா வளர்ப்பு.
கண்டிப்பா.
என்ன மாதிரி கவாத்து முறைகள் கையாள வேண்டிய சூழல் இருக்கு?
இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஈல்டு முடிச்சு நம்ம வரும்போது வந்து நம்ம அதுக்கு எடுத்து தண்ணி விட்டு வரும்போது கண்டு வந்து வளர்ந்து நிற்கும். அதை வந்து நம்ம கவாத்து பண்ணுனா தான் நம்ம ஈல்டு எடுக்க முடியும். எவ்வளோ எத்தனை ஏக்கர்ல வந்து நம்ம கண்டு வச்சாலும் அந்த கவாத்து பண்ணாம நம்ம வந்து அதுல வந்து பலன் வந்து எதிர்பார்க்க முடியாது.
இப்போ ஒரு கவாத்து பண்ணாமல் ஒரு மரத்தில் வந்து ஒரு குறைஞ்சது வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 3 கிலோ 4 கிலோ கிடைக்குதுன்னா, கவாத்து பண்ணால் ஒரு 10 கிலோ 20 கிலோ கூடுதலாக கிடைக்கும்.
ம். ஓ, டபுள் மடங்கு வந்து 2 மடங்கு வந்து.
கூடுதலாக கிடைக்கும். இந்த பாதி விவசாயி வந்து எனக்கு வந்து கண்டு வச்சிருக்கேன், என்னால் வந்து எனக்கு அதில் பலன் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதில் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த கவாத் பண்ண மாட்டாங்க.
இது கவாத்து எப்போ பண்ணணும்? கரெக்டாக பண்ணக்கூடிய பருவம்னா எதுவும் உங்களுடைய அனுபவத்தில் சொல்ல முடியுமா?
முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருஷத்துக்கு வந்து 2 டைம் தான் கவாத்து. இப்போ வந்து என்னன்னா, இப்போ நம்ம தண்ணி விடுறனால நம்ம வந்து ஆட்டு உரம் அந்த மாதிரி வைக்கிறனால வந்து கவாத்து நம்ம ஈல்டு முடிஞ்சோடனே கவாத்து பண்ணி விட்டோம்னா அதுக்கு தண்ணி விடும்போது அது முளைக்கும் போது வந்து அந்த இடத்துல நம்மளுக்கு சிம்பு வெடிக்கும்.
ஒவ்வொரு அறுவடைக்கு பின்பாகவும் கவாத்து வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
கவாத்து ம்.
அறுவடை வந்து கால சூழ்நிலை ஒரு ஆண்டுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 2 முறை தொடர்ச்சியாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதை விட்டுறோம். நம்ம தண்ணீர் வந்து என்ன சூழலில் பாய்க்க வேண்டியது இருக்குது? சொட்டு நீர் பாசனம் பாய்க்கிறீங்களா இல்லை வரப்பு வழியாக தான் உங்களுக்கு வருதா?
இல்லை இல்லை வரப்பு வழியாக தான் நம்மளுக்கு வந்து அது தண்ணி வந்து போதுமான தண்ணி இருக்கனால நம்ம வரப்பு மூலியமாக வர்றோம்.
ம் ம்
இதை வந்து என்னன்னா சொட்டு நீராகவும் நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
தண்ணி வந்து குறைவாக இருக்கிற விவசாயிகள் வந்து நம்ம சொட்டு நீராகவும் பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு தண்ணி போதுமான தண்ணி இருக்கனால வந்து நம்ம வந்து வரப்பு மூலியமாகவே வாய்க்கால் மூலியமாக வந்து நம்ம பாய்ச்சிக்கிறோம்.
இது 2 எவ்வளவு நேரம் பாய்க்க வேண்டிய சூழல் இருக்குது? அதாவது வந்து காலை மாலை அந்த மாதிரி இருக்கா, இல்லை ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு முறை?
இல்லை அந்த மாதிரி கிடையாது. நம்மளுக்கு வந்து வெயில் ஏறுறதுக்கு முன்னாடி பாய்ச்சிட்டோம்னா நம்மளுக்கு கண்டுக்கும் ஈஸியாக தண்ணி கிடைக்கும்.
ம்
நம்ம வந்து காலையில் வந்து ஒரு 9 மணிக்கு உள்ளே பாய்ச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக எல்லா கண்டுக்குமே வந்து பாய்ஞ்சிரும். ஒரு வெயில் டயத்தில் வந்து ஒரு 2 மணி நேரம் பாய்ச்சிட வேண்டிய நேரத்தில் வந்து 1 மணி நேரத்துல பாய்ச்சிடலாம்.
ம்
அதே போல் ஈவினிங் டயத்துலேயும் வந்து ஒரு 5 மணிக்கு மேலே வந்து நம்ம இது பண்ணோம்னா சீக்கிரம் நல்லா பாய்ஞ்சிரும். அதே போல் நைட் நேரம் வந்து அதிகமாக நம்ம தண்ணி பாய்ச்சுவோம்.
ம். இது
நைட் நேரம் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே பாய்ச்சி முடிச்சிருவோம்.
தினசரி தண்ணீர் பாய்க்க வேண்டிய சூழல் இருக்கா?
இல்லை அந்த மாதிரி கிடையாது.
ம்.
ரெண்டு நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு டைம் தான் வந்து தண்ணி கிடைக்கும்.
வறட்சியான நேரங்கள்ல இதை தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு மர வகை தானா?
கண்டிப்பாக. அதனால தான் இதை தேர்வு பண்ணியிருக்காங்க. மற்ற கண்டு எப்படியோ இந்த லக்னோ 49 வந்து அவ்வளோ வறட்சியாக இருந்தாலும் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும்.
மரம் பெரிதானதுக்கு அப்புறம் பூச்சி தாக்குதல் எதுவும் இருக்கா? உரம் என்ன மாதிரி நீங்க இதுக்கு வந்து பயன்படுத்துறீங்க?
இதுக்கு வந்து என்னென்னா நம்ம ஆட்டு சாணம் தான் பயன்படுத்துகிறோம். இது வந்து என்னென்னா மாட்டு சாணத்தை காட்டியும் கொய்யாவுக்கு வந்து ஆட்டு சாணம் தான் வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம வைக்கும்போது வந்து அந்த காயோட வந்து சுவை அதிகமாக கிடைக்கும், நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் இப்போ வந்து நிறையா வந்து என்னென்னா அந்த வேர் மூலியமாக வந்து மருந்து செலுத்துகிறாங்க.
ம்
நிறையா அது வந்து அந்த பொட்டாசு காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி உரங்கள் வைக்கிறாங்க.
ம் ம்
இந்த மாதிரி தான் முன்னாடி வச்சுக்கிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து குழிக்கு பக்கத்துலேயே வந்து வேருக்கு பக்கத்துலேயே குழி போட்டு சொட்டு நீர் மாதிரி ஊற்றுறாங்க மருந்து.
ம் ம்
அதை வந்து ஊற்றும் போது வந்து காயை வந்து அவங்களுக்கு அதிகமாக கிடைக்குது.
ம் ம். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எதுவும் பண்ணுறதில்ல?
இல்லை அந்த மாதிரி நம்ம பண்ணுறது கிடையாது.
ம் ம். வெறும் ஆட்டு உரம் மட்டும்தான் போட்டு அதனுடைய கழிவுகளை போட்டு எவ்வளவு போடுறீங்க?
பண்ணிக்கிருக்கோம் நம்ம.
ஒரு மரத்துக்கு எதுவும் அளவீடு இருக்கா?
ஒரு நம்மளுக்கு நார்மலாக வந்து ஒரு 1/2 கிலோ வந்து நம்மளுக்கு போட்டாவே போதுமானது ஒரு மரத்துக்கு.
ஒரு மரத்துக்கு. இது எத்தனை சைக்கிளுக்கு ஒரு முறை வந்து பண்ணக்கூடிய சூழல் இருக்கு?
நம்மளுக்கு வந்து அந்த பூ வரும்போது இந்த இது நம்ம பண்ணிட்டோம்னா அந்த காயோட வந்து தரம் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும்.
பூ பூக்கும் போது உதிர்வு ஏற்படுறது இயற்கையா இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா ஒரு ஆடி மாதம் பலன் கொடுக்கக்கூடியதுல காற்றுகள் அடிக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் இருக்கும். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளா நீங்க கடந்து வந்திருக்கீங்க. இதுல என்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்கு, அதை எப்படி வந்து தவிர்க்கணும்னா விவசாயிகள் என்ன நேர்த்தியா கையாளணும்?
இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்து ஏற்ற மாதிரி தான் இந்த இது வந்து நம்மளுக்கு காப்பு கிடைக்கும்.
ம்.
ஆனால் இதில் வந்து என்னன்னா இந்த வெள்ளைப்பூச்சின்னு ஒன்று விழுகும். வெள்ளைப்பூச்சி விழுகும்போது வந்து கொய்யாக்காய் வந்து கொய்யா காயை வந்து சுருங்கிரும்.
ம்.
அதில் வந்து இலையோட இலைய வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருக்கும்போது வந்து அந்த வெள்ளைப்பூச்சி மாதிரி வரும்.
இந்த மாவு பூச்சி மாதிரி இந்த பப்பாளியில வரக்கூடிய சூழல் இருக்கும். ம்.
அதிகமாக வந்து கொய்யாவுக்கு வந்து அந்த பூச்சி தான் வந்து அதிகமாக வரும்.
ம். ம்.
அப்போ நேரத்தில் வந்து அதை வந்து சரி பண்ணிட்டாவே நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ஈல்டு ஓரளவுக்கு போதுமானதாக கிடைக்கும்.
ம். என்ன மாதிரி பூச்சியை நீங்க எப்படி வந்து அதை சமாளிக்கிறீங்க?
இப்போ அந்த மாதிரி பூச்சி வரும்போது நம்மளுக்கு வந்து எப்படின்னா நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அடிக்கலாம். ஆனால் இப்போ இருக்க பூச்சி வந்து எப்படி தான் வேப்ப புண்ணாக்கு அடித்தாலும் சாக மாட்டேங்குது.
இதெல்லாம் ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து என்னன்னா பூச்சிகளுக்கு தான் வந்து வீரியம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
விவரமா இருக்கு. நீங்க எப்படி பூச்சி விரட்டி அந்த மாதிரி விடாப்பிடியான பூச்சியை நீங்க எப்படி வந்து சமாளிக்கிறீங்க?
அந்த மாதிரி வேப்ப புண்ணாக்கு இந்த மாதிரி நம்ம அடிக்கும்போது ஓரளவுக்கு வந்து குறைஞ்சிருது. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு டயத்துக்கு வந்து ஒரு 5 டயம் வந்து அடிக்கிற மாதிரி சூழல் இருக்கு.
ம். ம். கூடுதல் வந்து நம்ம வந்து இயற்கை முறையில பயன்படுத்தும் போது கூடுதலா வந்து மருந்து அடிக்க வேண்டிய சூழ்நிலை.
கூடுதல் நம்ம செலுத்துற மாதிரி கூடுதலாக வந்து நம்ம பண்ற மாதிரி இருக்கு.
விளைச்சல் எவ்வளவு வருது? அதாவது வந்து ஒரு மரத்துக்கு கணக்குறீங்களா, இல்லைன்னா வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கிடைக்குது?
இல்லை ஏக்கருக்கு தான் நம்ம வந்து கணக்கு எடுக்கிறோம். ஒரு மரத்துக்குன்னு வந்து நம்ம கணக்கு கிடையாது. ஏன்னா வந்து ஒரு மரத்துல காப்பு கூட இருக்கும், இன்னொருல வந்து குறைவாக இருக்கும்.
ம். ம்.
நம்ம ஒரு ஏக்கர் கணக்கு தான் வந்து நம்ம வந்து அளவீடு பண்ண முடியும். எப்படின்னா வந்து இது வந்து என்னன்னா இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணும்போது வந்து ஈல்டு வந்து நம்மளுக்கு குறைவாக தான் கிடைக்கும். இந்த மருந்து ஊற்றி பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு வந்து ஈல்டு அதிகமாக கிடைக்கும். ஆனால் வந்து அது வந்து என்னன்னா நம்ம வந்து பாய்சன் சாப்பிட்ற மாதிரியே வந்து நம்ம ஏன்னா வந்து இன்னைக்கு எல்லா பேருமே வந்து டாக்டர் முதற்கொண்டு வந்து கன்சல்ட் பண்ணுறது வந்து என்னன்னா இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு இன்னைக்கு அதிகமாக வந்து சின்ன குழந்தைகளுக்கு முதற்கொண்டு சுகர்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனால் அதிகமாக வந்து கொய்யாக்காய் தான் எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
அப்படின்னும் போது இதை வந்து என்னன்னா இந்த மாதிரி கெமிக்கல் பயன்படுத்தாம விவசாயிகள் வந்து பண்ணுனா நல்லா இருக்கும்.
அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து மெயினா வந்து நீங்க வந்து இயற்கை முறையில தான் வந்து நீங்க அதை பண்றீங்க.
பண்ண வந்து இதனால இயற்கை முறையில வந்து நம்ம பண்ணிக்கிறோம்.
எவ்வளவு எடுக்கிறீங்க? உங்களுக்கு குறைஞ்சபட்சம் வந்து எவ்வளவு கிடைக்குது உங்களுக்கு?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 3 ட்ரை 4 ட்ரைன்ன்ற மாதிரி இருக்கும். அந்த வந்து கிலோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ட்ரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 60 கிலோ முடிய வரும் ஒரு ட்ரை.
ம். ம். ம்.
அந்த ட்ரை வந்து ஒரு 3 ட்ரை 4 ட்ரை எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம். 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 அப்பனா கிட்ட ம்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ வந்து இந்த வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து சராசரி வந்து சரியான முறையில் வந்து பராமரிச்சாங்கன்னா வருஷத்துக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு முடிய வந்து இதில் லாபம் எடுக்கலாம். எல்லா செலவும் போக ஒரு ஏக்கருக்கு
ம். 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 ஒரு ஏக்கருக்கு 3 லட்சம் கூட லாபம் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
லாபம் எடுக்கலாம். ஆனால் வந்து அது சரியான முறையில் வந்து பராமரிச்சா மட்டும்தான் அதை பண்ண முடியும்.
ம். ம். இது நீங்க சொல்றது இயற்கை சாகுபடியிலே வருமானம் வந்து விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
வருமானம்
முக்கியமா வந்து இந்த இயற்கை விவசாயத்தின் மூலமா வந்து கொடுக்கக்கூடிய கொய்யா பழம் வந்து மக்களுக்கு போய் சேரும்போது வந்து நல்ல ஒரு பழம், அதாவது வந்து ஆரோக்கியமான பழத்தை நீங்க கொடுக்குறங்கிற ஒரு நிம்மதி உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்பனைக்குன்னு வைக்கும் போது உங்கள் பழத்தை எடுத்து சாப்பிடும்போது வந்து இது வந்து நம்ம வந்து மருந்து தெளிக்காத ஒரு தூய்மையான பழத்தை கொடுக்குறவங்க என்ன இருக்கும், அது எப்படி உங்களுக்கு மனதளவில் மகிழ்ச்சியை கொடுக்குது?
அது மகிழ்ச்சி அளிக்குது. ஆனால் அதில் என்ன ஒரு விஷயம்னா, வருத்தப்படுற விஷயம்னா, மக்கள் வந்து என்னன்னா அந்த பொருளோட தரத்தை பார்க்க மாட்றாங்க. விலை குறைவா இருக்கான்னு மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர இந்த வந்து அதோட தரம் வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இன்னமும்.
ம் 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 ம்
அது வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து விலை கம்மியாக இருக்கணும், கிலோ வந்து அதிகமாக இருக்கணும். இப்போ ஒரு கிலோ வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து 1.25 கிலோ வந்து அவங்களுக்கு வந்து போட்டால் தான் அது திருப்தி அடைகிறாங்க.
ம்
ஆனால் ரேட்டு வந்து மற்ற காயை காட்டி இந்த காய் வந்து குறைவாக இருந்தால் வந்து அதை வாங்குறாங்க, அதை தான் வாங்குறாங்க.
ம் ம் ம்
இன்னும் வந்து அதை வந்து இயற்கையை சார்ந்த வந்து என்னன்னா இன்னும் வந்து அதை வந்து மக்களிடம் வந்து அந்த அளவுக்கு வந்து விழிப்புணர்வு இன்னும் என்ன இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் நான்.
ம் விழிப்புணர்வு இல்லை. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஷ் கண்ணன் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா தகவல்கள் வந்து லக்னோ 49 கொய்யா விவசாயத்தை பற்றி வந்து ரொம்ப தெளிவாக விரிவாக நிதானமாக நிறையா தகவல்கள் கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நீங்கள் கவனிக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை முறையில் அவங்க வந்து ஆரோக்கியமான ஒரு விவசாயம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இயற்கை முறையில் விவசாயம் பண்ணாலே ஆண்டுக்கு ஒரு ஏக்கருக்கு 3 லட்சம் ரூபாய் லாபம் தொடர்ச்சியாக பராமரிப்பு பண்ணால் கிடைக்குங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. கீழே வந்து அண்ணனுடைய கான்டாக்ட் நம்பர் நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த கொய்யா இயற்கை முறையில் விளைவிக்கக்கூடிய அந்த கொய்யா இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக அவங்களுடைய பண்ணைக்கு வந்து தோட்டத்துக்கு வந்து நேரடியாக நீங்கள் பார்த்தே வந்து கொய்யா வந்து நீங்கள் மொத்தமாக கூட விலைக்கு வந்து வாங்கிக்கலாம். ஸோ அவங்க வந்து விற்பனைக்கு தயாராக இருக்காங்க. ஸோ தொலைபேசி எண்ணை கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் கேட்டுக்கொள்வது தான், அவங்கள காலையிலிருந்து இரவு ஒரு 7 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். அதற்கு மேலே அவங்க தொடர்பு கொண்டு தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, கொய்யா சாகுபடியில் ஏதாவது கூடுதல் உங்களுக்கு எங்கள் கேள்விகளை தாண்டி சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெறலாம் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது ரமேஷ். நன்றி, வணக்கம்.